ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கோஸு கேரட் வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப் கோஸு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப் துருவுன கேரட்டு, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரக பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இது அதுக்கு தேவையான அளவு உப்பு, இவ்வளவும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். கோஸில் உள்ள ஈரப்பதத்தோடு சேர்த்து நல்லா அதை பிசைஞ்சு தண்ணி சேர்க்காம அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கவும். அந்த கோஸுலையும் கேரட்லேயும் உள்ள தண்ணி பதமே நமக்கு போதும். அதை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு வாணலிலேயே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நம்ம உருட்டி வச்ச உருண்டையெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுட்டு அதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் மாற்றி போட்டு அப்பப்போ திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி போட்டு அது பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கிடலாம். அப்புறம் ஒரு வாணலியில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஒரு 2 வெங்காயம், நார்மல் சைஸ் 2 பல்லாரி வெங்காயத்தை நீளமாக நறுக்கி அதை போட்டுட்டு, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு அதை நல்லா வதக்கிக்கிடலாம். அது கூட கொஞ்சம் வத்தல் தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கலக்கி அதையும் அந்த கிரேவிக்குள்ளே நம்ம அதை ஊற்றி கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் தக்காளி சாஸ் ஊற்றி அதையும் நல்லா கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அது நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்ச உருண்டைகளை அதில் ஒன்றா எடுத்து போட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா அப்படியே கொஞ்சமாக அப்படியே உருண்டை உடையாத அளவுக்கு அப்படியே நம்ம மெதுவாக பக்குவமாக நல்லா நல்லா கிளறி விட்டு அது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம அடுப்பில் போட்டுட்டு இப்படி மெதுவாக இப்படி கிளறி விட்டு அதை அதுக்கப்புறம் நம்ம 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கொத்தமல்லி இலையை தூவி அடுப்புல நம்ம இறக்கிடலாம்.
மல்லி இலை தூவி அதை இறக்கிடலாம். ஒரு பிளேட்டில் மாற்றி அதுவும் லைட்டாக அதில் லேசாக கொத்தமல்லி தூவி நீங்கள் குழந்தைகளுக்கு அது கொடுக்கலாம். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.